அரசு மருத்துவமனை வளாகத்தில் வைத்து குடும்ப பிரச்சனை காரணமாக தந்தை கண்முன்னே மகன் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அடுத்துள்ள மயிலை கிராமத்தைச் சேர்ந்தவர் கணேசன். ஐம்பத்தைந்து வயது முதியவரான இவர் பெட்டிக்கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் கணேசனின் தங்கை மகனான பாலமுருகன் கணேசனின் கடையில் பண்டங்கள் வாங்கிவிட்டு பணம் கொடுக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பான நிலையில் காயமடைந்த கணேசன் சிகிச்சைக்காக திருச்சுழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கணேசன் காயமடைந்தது குறித்து தகவல் அறிந்த அவரது மகன் கருப்பையா ஆத்திரத்தில் சென்னையிலிருந்து கிளம்பி திருச்சுழி மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். அப்போது மருத்துவமனையிலிருந்த பாலமுருகனுக்கும் கருப்பையாவிற்கும் தகராறு ஏற்பட்டு மோதல் முற்றியிருக்கிறது. இதில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் மருத்துவமனை வளாகத்திற்குள் வைத்தே கருப்பையாவை வெட்டி கொன்ற பாலமுருகன் தடுக்க வந்த அவரது தந்தையையும் வெட்டிவிட்டு தப்பியோடியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வரும் போலீசார் தப்பியோடிய பாலமுருகனை வலை வீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.